நண்பர்களே, ஜனவரி பத்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தல Ajith உடைய Viswasam திரைப்படம் மற்றும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேட்டை திரைப்படம் ரெண்டு படமும் வந்து ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆகுது. பல வருஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுது. ஏன்னா வந்து ரெண்டு பெரிய நடிகர்களுடைய திரைப்படம் அப்படின்னாலே ஒரே நாளில் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கு தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து வசூல் ரீதியாக வியாபார ரீதியாக வந்து பல பிரச்சனைகளை வந்து அது வந்து ஏற்படுத்தும். அதையும் தாண்டி சன் பிக்சர்ஸ் மற்றும் சத்யஜோதி நிறுவனம் ரெண்டு நிறுவனமும் சம்மதிச்சு பேட்டை மற்றும் Viswasam ரெண்டு திரைப்படமும் வந்து ஒரே நாளில் திரைக்கு வந்து வர இருக்கு. Viswasam படம் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன் மற்றும் ரஷ்யாலையும் வந்து ரிலீஸ் ஆகுது. ரஷ்யாவில் வந்து Viswasam திரைப்படம் எட்டு நகரங்களில் வந்து ரிலீஸ் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் திரைப்படமும் எட்டு நகரங்கள் வந்து ரஷ்யாவில் வந்து ரிலீஸ் ஆனது கிடையாது. அந்த வகையில் Viswasam திரைப்படம் புதிய ஒரு சாதனையை வந்து படைக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Viswasam திரைப்படத்தில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு வந்து பெண்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு காட்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதற்கான டிக்கெட் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிருக்கு. இந்த விஷயம் வந்து தல ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. பொதுவாக ஒரு பெரிய நடிகருடைய திரைப்படம் அப்படின்னா சிறப்பு காட்சி வந்து ரசிகர்களுக்காக வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். ஆனால் பெண்களுக்கான சிறப்பு காட்சி ஏற்பாடு பண்ணுறது அப்படிங்கிறது இதுவே வந்து முதன்முறை. இந்த விஷயத்தை தல ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வெறித்தனமாக வந்து தயாராகிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.